Good morning. இன்றைக்கி ஒரு லஞ்ச் ரெசிபி பார்க்கலாமா? ஆனால் நம்ம வீட்டில் இல்லை, இது அம்மா வீட்டில். அதுக்கு கருவேப்பிலை பறிச்சுட்டு போகலாம். இது அம்மாவோட கார்டன். இங்கே பாருங்கள், ஒரு ரோஸ் செடி இருக்குது. அதில் ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வச்சுருக்கு. பார்க்கவே இங்கே பாருங்கள், பனி பேஞ்சு அழகாக இருக்குது. விஸ்மயா பார்த்தா விடமாட்டா, உடனே பறிச்சிருவா. விஸ்மயா என்ன எந்திரிக்கல பாருங்கள். இவங்க நான் அங்கே கார்டனுக்கு போனவுடனே இவங்களுக்கு ஏதோ தீனி கொண்டு வரேன்னு நினச்சிட்டு பார்த்துட்ருக்காங்க. இப்போ கேரட் பீன்ஸ் கொதிச்சிட்ருக்கு, வேக வச்சிட்ருக்கேன். இப்போது லெமன் சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு. ஏன்னா கவிஸ்க்கு வந்து வேர்க்கடலை பிடிக்காது, அதை எடுத்து ஓர ஓரமாக வச்சுருவான். தனியாக வேணால் சாப்பிடுவான், ஆனால் சாப்பாடில் சாப்பிட மாட்டேங்கிறான், ஏன்னு தெரியல. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மிளகாய், கருவேப்பிலை, ஒரு 4 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். லெமன் சாப்பாடில் வெங்காயம் போட்டால் கபீஸ்க்கு பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உடனே கமெண்ட்ஸில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டாம். கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயமெல்லாம் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நசுக்கி வச்ச பூண்டு ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா பூண்டு வாசனைலாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் வாசமும் போனதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிச்சா போதும். கொதித்ததுக்கப்புறம் சாப்பாடு போட்டு கிளறி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸு வணக்கி வச்சுட்டேன். இது வந்து ஒயிட் சாப்பாடு எங்களுக்கு. புதினா சட்னி அம்மா ஆல்ரெடி சாப்பிட்டுட்டாங்க, இன்னும் நான் மட்டும் தான் சாப்பிட்ணும். இது வந்து ஸ்நாக்ஸ்க்கு பூந்தி. இதுதான் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். சரி வெளியே வந்து பார்க்கலாமேன்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இவங்களாம் ஆட்டம். வீட்டுக்கு வந்தானுங்க, நான் இருந்துட்டு போங்கடா அப்படின்னு ஒன்று வந்துட்டானுங்க. இவனுங்க பாருங்கள், வெயில் அடிக்குது, இந்த வெயிலில் கூட படுத்துருக்கணும். காலையில் பனி பெய்யுது இல்லையா, அதனால் அவங்களால தாங்க முடியல, அதனால் அவங்க வெயிலில் படுத்துருக்காங்க. இவ்வளோதாங்க லஞ்ச் ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவர் தான் எங்கள் வீட்டு செல்ல குட்டி. இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் பெரிய ஆடு. Bye friends, thank you.